கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மெய்யான விடுதலை. ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். யோவான் எட்டு முப்பத்தி ஆறு. மாலை மயங்கும் அந்தி வேளையில் ஒரு மனிதன் ஒரு நதியின் மறுகரைக்கு செல்லும்படியாக ஒரு சிறிய படகில் ஏறி தண்டு வலிக்க ஆரம்பித்தான். அவன் இரவு முழுவதும் தண்டு வலித்து கொண்டே இருந்தான். ஆனால் பொழுது விடிந்த போது தான் பயணம் ஆரம்பித்த அதே கரையிலே தன் படகு அசைந்தாடி கொண்டிருப்பதைக் கண்டு அவன் மிகவும் அதிர்ச்சியுற்றான். அப்பொழுதுதான் அவன் தன் மதியீனமான தவறை உணர்ந்து கொண்டான். அந்த படகு ஒரு கயிற்றினால் கரையிருந்த மரத்தோடு சேர்த்து கட்டப்பட்டிருந்தது. அந்த படகை தண்டு வலிக்க ஆரம்பிப்பதற்கு முன்பு அந்த கயிற்றை அவிழ்த்து விடுவதற்கு அவன் தவறிவிட்டான். அதனால் அவன் இரவெல்லாம் பட்ட பிரயாசமும் விருதாவாய் போயிற்று. அவனால் மறுகரை சேரக்கூடாமல் போயிற்று. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நமக்கு விரோதமாக மற்றவர் செய்த தப்பிதங்களை மன்னியாதவர்களும் இந்த மனிதனைப் போல புத்தியீனமான தவறை செய்கிறார்கள். மற்றவர்களுக்கு மன்னித்தல் உங்களையும் உங்கள் வாழ்க்கை படகையும் கட்டவிழ்க்கிறதாய் இருக்கிறது. நீங்கள் பிறரை மன்னியாவிடில் உங்கள் வாழ்க்கை படகு ஒருபோதும் முன்னோக்கி செல்லாது. அது நதியின் மறுகரத்தை, அதாவது பரலோக ராஜ்யத்தை சென்றடையவே முடியாது. கடைசியாக உங்கள் வாழ்க்கையின் முடிவை நீங்கள் எட்டும்போது அதுவரை நீங்கள் பட்ட பிரயாசங்களெல்லாம் வீண் என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். ஆகவே நாம் அப்பொழுது யோசிக்கும்போது அது மிகவும் தாமதமாகிவிடும். நீங்கள் மெய்யான விடுதலையை அனுபவிக்க விரும்பினால் உங்கள் சத்துருக்களை மன்னிக்கவும் நேசிக்கவும் பழக வேண்டும். வேதவசனம் இவ்வாறாக கூறுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஒருவரால் மாத்திரமே அந்த மெய்யான விடுதலையை நமக்கு அளிக்க முடியும். நாம் நமது சுய முயற்சியினால் யாரையும் மன்னிக்கவோ நேசிக்கவோ முடியாது. ஆனால் குமாரன் இந்த காரியத்தில் நமக்கு விடுதலை கொடுக்கும்போது மெய்யான விடுதலையை நாம் பெற்று பகைவரையும் சத்துருக்களையும் நேசிக்கிற அன்பையும் இரக்கத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் ஆண்டவரே, மெய்யான விடுதலை எங்களுக்கு வேண்டுமென்றால் எங்கள் வாழ்க்கை படகில் நாங்கள் அக்கறை செல்லுகிறவர்களாய் எங்களது பிரயாசங்களெல்லாம் பலன் கொடுக்கத்தக்கதாய் மாறுவதற்கு ஆண்டவரே நாங்கள் பிறரை மன்னிக்கும் நல்ல குணங்களை எங்களுக்கு கொடுத்துள்ளோம். அது எங்களால் இயலாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யான விடுதலை கொடுக்கும்போது இந்த நற்பண்பு எங்களில் வளருகிறது என்பதை கற்றுக்கொண்டோம் அப்பா. அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.